Welcome to Budget Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ரிச்சான இளநீர் பாயசம். இளநீர் பாயசம் எப்படி ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இளநீர் பாயசம் பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு பெரிய சைஸ் இளநீ வாங்கியிருக்கேன். இதை கட் பண்ணி தண்ணியை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ரெண்டு இளநீ கட் பண்ணோம். தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இளநியோட வழுக்கையை எடுத்து அதில் நம்ம தேங்காய் தண்ணியை ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இன்னொரு இளநியில் இருக்கிறத பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இளநீ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பாலாக புழிஞ்சு கெட்டி பாலாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம இந்த தேங்காயை அரைக்கும் போதே இது கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காயையும் போட்டு நல்லா அரைச்சி பாலாக எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அரை லிட்டர் பால் நல்லா ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கலாம். இதை நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருப்போம். நல்லா கொதிச்சு வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஆடை ஏடு படியாமல் நல்லா வரும். நல்லா ஓரத்துலேயும் அப்படியே தேய்ச்சி விட்டு நல்லா பாலை கலந்துக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பாலை ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ பால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. நல்லாவே வத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கண்டென்ஸ்டு மில்க் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அது போட்டோன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால் அதை சேர்த்துக்குவோம். இது போடும்போது அந்த பாலோட கலரும் நல்ல கோல்டு கலரில் மாறி வரும். இப்போ போதும், பால் நல்லாவே கொதிச்சிருச்சு. கண்டென்ஸ்டு மில்க்கும் போட்டாச்சு. கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆப்ஷனல் தான். இப்போ சுகர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே கண்டென்ஸ்டு மில்க்கும் போட்டிருக்கிறதுனால அதில் கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நம்ம இதோட இன்னும் தேங்காய் பால் எல்லாமே சேர்க்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தூக்கலாக ஜீனி இருக்கணும். இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஜீனி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஜீனி கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாலை இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பை வறுக்கணும். அதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிட்டு நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை போட்டு சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதோட அடுப்பு அமர்த்திடலாம். இப்போ நம்மளோட எல்லா பொருட்களும் தயாராக இருக்குது. நம்ம காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால், தேங்காய் பால், அந்த இளநீர் வழுக்கையை அரைச்சி பேஸ்ட்டு, கொஞ்சம் இளநியை பொடி பொடி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். அது நெய்யில் கமகமன்னு வறுத்த முந்திரி பருப்பு. இப்போ நம்ம இதை எல்லா பொருட்களையும் ஒன்றா ஒரு பவுலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளோட இளநீர் பாயசம் செம்மையாக ரெடி ஆயிரும். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த திக்கான பாலை இதில் சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற திக்கான தேங்காய் பால். இதில் வந்து என்னென்னா இளநீ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால் இதில் வந்து இன்னும் அந்த தேங்காயோட ரிச்னஸ் செம்மையாக இருக்கும். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இளநீர் வழுக்கை, அது கூடவே குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற இளநீர், இது கூட நம்மளோட ஃபேவரட்டான முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் அழகாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். பார்க்கும்போதே அப்படி சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ண எடுத்துக்கலாம். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் அப்படியே சாப்பிட்றத விட நல்லா ஃப்ரீசரில் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் போல் வச்சிடணும். நல்லா ஃபுல் ஃப்ரீஸ் ஆன பிறகு அப்படியே ஒரு ஸ்பூனை போட்டு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். நம்மளோட இளநீர் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.